எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி சுகமாய் நடத்துவாராக, பாதுகாப்பாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 119வது சங்கீதம் 173வது வசனம். உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான். உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. இந்த உலகம் பாடு நிறைந்த உலகம், பிரச்சனை நிறைந்த உலகம், ஆபத்து நிறைந்த உலகம், போராட்டங்கள் நிறைந்த உலகம், அவமானங்கள் நிறைந்த உலகம், எப்போ பார்த்தாலும் கொடிய வியாதிகளால் நிரப்பப்பட்டிருக்கிற இந்த உலகத்தில் எனக்கு துணையாய் இருக்க வேண்டியது உமது கரம் மாத்திரம் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். உமது கரம் எனக்கு துணையாய் இருக்கட்டும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த போஸ்டிங்கில் இருக்கிறவர் எனக்கு ரொம்ப க்ளோஸு, அவர் என்னோட ஃப்ரெண்டு, அவர் என் கூடவே இருக்கிறாரு பிரதர், அதனால் நான் எதையும் சாதிச்சிருவேன், எனக்கு இருக்கிற பண பலத்தில் நான் அதை சாதிப்பேன், எனக்கு இருக்கிற ஆள் பலத்தில் நான் இதை சாதிப்பேன் என்று சொல்லி பயங்கரமாய் பேசுவார்கள். அவர்கள் எல்லாம் எதை பார்ப்பார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கெல்லாம் எது துணையாக இருக்கிறது என்று சொன்னால் ஆள் பலமும் பண பலமும் சுய பலமும் சுய தைரியமும் இது மாத்திரம்தான். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது கரம் கர்த்தாவே, உமது கரம் என்னை தீமையிலிருந்து தப்புவிக்கிற உமது கரம், என்னை ஆபத்திலிருந்து தப்புவிக்கிற உமது கரம், என்னுடைய நெருக்கத்திலிருந்து தப்புவிக்கிற உமது கரம், என்னுடைய போராட்டத்திலிருந்து தப்புவிக்கிற உமது கரம் எனக்கு துணையாய் இருக்கட்டும் என்று சொல்லி, அந்த கரம் நமக்கு துணையாய் இருக்க வேண்டுமே ஆனால், அந்த கரம் நமக்கு துணையாய் இருக்க வேண்டுமே ஆனால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் மேலே இருக்கிற பகுதி சொல்லுகிறது, 119வது சங்கீதம் 173வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியினால். யாருக்கு கர்த்தருடைய கரம் துணையாய் இருக்கிறதாம்? அவருடைய கட்டளைகளை தெரிந்து கொள்ளுகிறவர்கள். நன்றாய் கவனிங்கள், இந்த உலகத்தில் எதையும் தெரிந்து கொள்ள நம்மால் முடியும். நன்மையும் தெரிந்து கொள்ள முடியும், தீமையும் தெரிந்து கொள்ள முடியும், எதை வேண்டுமானாலும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய கற்பனைகளை, வார்த்தைகளை, கட்டளைகளை நான் கை கொண்டபடியினால், அதை நான் தெரிந்து கொள்ளபடியினால், அதை நான் தெரிந்து கொண்டு எனக்கென்று ஏற்றுக்கொண்டபடியினால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக என்று சொல்லி, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வோம், அவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோம், அவருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போம். நிச்சயம் சொல்லுகிறேன், எந்த துணை நம்மை விட்டு விலகினாலும் சரி, கர்த்தருடைய கரம் ஒரு நாள் நம்மை விட்டு விலகவே விலகாது. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை நாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும், தடைகளெல்லாம் நீங்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமது கரம் உடைய பிள்ளைகளுக்கு வேலை ஸ்தலத்தில் துணையாயிருக்கட்டும், குடும்பத்தில் துணையாயிருக்கட்டும், படிப்பில் துணையாயிருக்கட்டும், கஷ்டப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உடைய கரம் துணையாயிருக்கட்டும். ஆண்டவரே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.